என்ன ஆனா விலை சொன்னோட அக்கா என்ன போடுறா, என்னன்னு சொல்லுங்க.
வந்தெல்லாம் ஒரே சாலையும் நெத்தலியும் எடுத்துட்டு வந்தாச்சு என்ன?
ஐஸ் இல்லாததம்மா சொல்லித்தான் வேண்டாம் நம்மண்ட.
இந்த இடத்துல மட்டும் தண்ணி கட்டுதுல்ல?
பிடிச்சவன் வீட்டுக்கு போல. வாளை, வாளை, சூரை, கண்ணங்குழியால, நெத்தலி, சாலை. பிடிச்சவன் வீட்டுக்கு போல, ஓடியா. வா, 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 ஓடியா, ஓடியா, ஓடியா. பச்சை பாசி.
ஆனா உங்க பேர் தெரியாதண்ணா எனக்கு. அதனால தான் ஜெய்சன்ட்ட எப்பவுமே கேட்பேன்.
இது நெல்சன் அப்பா.
அப்படியா? அப்ப இவங்க ஒரு
அருண் வந்திருப்பான், அதுல இருப்பான்.
இல்லை, இப்போ கொஞ்ச நாள் ஆச்சு.
வாழை வாங்க, 450. பெருசு, தடி. ரெண்டு சைஸ் இருக்கு வாழை.
வாழை எவ்வளோ?
450.
காந்தினா வந்த சுட்டு கொண்ட காந்தி.
மேல. தெரியும், தெரியும்.
சாப்பாடு வந்து கொடுக்காது. அவங்க பாரு கொடுக்க, அப்புறம் நீங்க தான் நீங்க இப்ப பேசுறது இருக்கவனா பேசிட்டு
நான் பிடிச்சிருவேன். வரணும், வரணும் அண்ணா. வாங்கணும் அண்ணா, அது எப்படி வாங்க?
நீங்க எந்த சேனல்? அது சொல்லுங்க.
Helus kitchen.
அது நமக்கு வரல.
வருது எல்லாருக்கும். உங்க மொபைல் இங்க தாங்க.
மொபைல்.
<laughs>
என்ன? என்ன? எடு. என்ன? கொண்டா, எடு. வேண்டாமா? வேண்டாமா? எடு.
இன்னும் இந்த அண்ணன் உட்காந்துட்டாரு. நேற்று இல்லைல்ல.
சுபாஷ், பெரிய சூரை இந்த நடுவ பெட்டியில கிடக்கு, அதில் ஒன்று எடுத்து.
அது என்ன, அது இதை பிடிச்சி அங்க கொண்டே வைப்போம்.
இது ஒரு விளையாட்டு வர அதுக்கு சரியா வரையில சும்மா அவங்க ஐயா.
சாப்பிட்டாச்சாக்கா?
ஃப்ரெண்ட்ஸு, மீனெல்லாம் பரவாயில்ல, நிறைய வந்துருந்து நல்ல நல்ல மீனெல்லாம் இருந்துச்சு. நீங்களும் மண்டே மார்க்கெட்டு வந்தீங்கன்னா காலையில் வந்தால் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கலாம். கட் பண்ணணும்னு நினச்சாலும் இங்கேயே கொடுத்து கட் பண்ணி வாங்கிட்டு போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. ஸோ தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.